அடாது இயற்கை பேரிடர் எத்தனை வந்தாலும் விடாது களப்பணியில் நிற்க விரும்பும் அருமை மகள் சாஜியின் தலைமையில் இயங்கும் மில்லத் நகர் பெண்களால் உருவாக்கப்பட்ட ஒரு ரூபாய் சதக்கா திட்டம். இந்த முறை தஞ்சாவூர் சமூக சேவகர் அசாரும் இணைந்து கொண்டார். திருச்சி சிறுகனூரில் அமைந்துள்ள M A M engineering கல்லூரியில் படிக்கும் மாணவி தஸ்லீம் நிசா திருச்சியை சேர்ந்தவர். இவரது குடும்பம் ஏழ்மை நிலையில் உள்ளதால் போதிய வருமானம் இல்லாததால் நம் சதக்கா திட்டத்தின் உதவியை நாடினார். அல்ஹம்துலில்லாஹ், இந்த மாணவிக்கு கல்வி உதவி வழங்கப்பட்டது. இதற்காக உதவி செய்த சாஜியின் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் பேரருளும் உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ் உங்கள் குடும்பத்தின் மீதும் உங்கள் பொருளாதாரத்தின் மீதும் பேரருள் புரிவானாக. ஆமீன். என்றும் மக்கள் பணியில் நன்மையை ஏவி தீமையை தடுக்கும் முயற்சியில் உள்ள சதக்கா திட்டத்தின் தலைவி மகள் சாஜி மற்றும் சதக்கா திட்டத்தின் செயலாளர்கள் அனைவரையும் வாழ்த்தி துவா செய்கிறோம். இறுதியாக பலன் பெற்ற மாணவியின் நன்றியுரை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னோடய பேர் தஸ்னீம். நான் வந்து பெண்களால் உருவாக்கப்பட்ட ஒரு ரூபாய் சதக்கா திட்டத்தின் மூலம் ச சாஜிதா அக்காட்ட ஃபீஸ் கட்டுறதுக்காண்டி, காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்காண்டி ஹெல்ப்பு கேட்டிருந்தேன். சா அல்ஹம்துலில்லாஹ், சாஜிதா அக்காவும் அசார் அண்ணனும் என்னோடய காலேஜுக்கு நேரில் வந்து ஃபீஸ் கட்டினாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இதற்கு உதவி செய்த எல்லாருக்கும் ரொம்ப ஜஸாக்கல்லா. இன்ஷா அல்லாஹ் எனக்காக நீங்கள் துவா செய்யுங்க, நானும் உங்களுக்காக துவா செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.